திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
தொல்லை இரும்பிரவிச் சூழும் தலை நீக்கி அல்லல் அறுத்து ஆனந்தமாக்கியதே எல்லை மறுவா நெறி அளிக்கும் வாத ஊர் எங்கோன் திருவாசகம் என்னும் தேன்.
அல்லறுத்து ஆனந்தமாக்கியதே எல்லை பெருவாயிருக்கு வாத ஊரேன் என்னும் தேன் துன்பம் துடைப்பாய் போற்றி.
தொழுதகை துன்பம் துடைப்பாய் போற்றி. மாணிக்கவாசகர் அருளிச் செய்த
சொல்லி செய்த திருவாசகம் ஏழாவது பாடு.
திருவாசகம் என்னும் தேனிலிருந்து ஒரு துளியாக திருவெம்பாவை
அவை ஏழாவதாக வருது.
ஏழாவது பாடலாக வருது திருவெம்பாவை திருவாசகத்தில். இதில் இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது பாடல் 6.
ஆறாவது பாடு.
திருவெம்பாவையில் பாடல் 6. பாடலும் விளக்கமும் பார்த்துக்கிட்டு வரோம். இதை தினந்தோறும் பாடி வழிபாடு பண்ணுங்க. மார்கழி நன்னால நீராடி இறைவனை போய் தொழணுன்றதை மாணிக்கவாசகர் வலியுறுத்துறாரு. இன்றைக்கி வாங்க. இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், கந்தர் அலங்காரம் இந்த மாதிரிலாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. எல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
திருவெம்பாவை 6, மாணிக்கவாசகர் திருவண்ணாமலையில் அருளி செய்தது.
அருளி செய்தது.
மானே நீ நென்னலை நாளை வந்து உங்களை
நானே என்றாலும்
நானே எழுப்புவன் என்றலும் நானாமே போன திசை பகராய் இன்னம் புலர்ந்தின்றோ வானே நிலனே பிறவே அறிவறியான் தானே வந்தெம்மை தலையளித்தாட்கொண்டருளும் வான்வார் கழல்பாடி வந்தோர்க்குன் வாய் திறவாய் ஊனே உருகாய் உனக்கே உறும் எமக்கும் ஏனோர்க்கும் தங்கோனை பாடேலோர் எம்பாவாய்.
இன்னும் அறிவு அறியா தலையெழுத்து உன்வாய் திறவாய் உனக்கே உரம் ஏலாதார்
இந்த பாடலுக்கான விளக்கம்.
உனக்கு.
இப்போ இந்த பாடலை பாடுவோம், பாடிட்டு விளக்கம் பாடுவோம். மானே நீ நன்னலை நாளை வந்துங்களை நானே எழுப்புவன் என்றலும் நானாமே போன திசை பகராய் இன்னம் புலந்தின்றோ வானே நிலனே பிறவே அறிவறியான் தானே வந்தெம்மை தலையளித்தாட்கொண்டருளும் வான்வார் கழல் பாடி வந்தோர்க்குன் வாய் திறவாய் ஊனே உருகாய் உனக்கே உறும் எமக்கும் ஏனோர்க்கும் தங்கோனை பாடேலோர் எம்பாவாய்.
இதுக்கு விளக்கத்தை பார்க்கலாம். தோழியர், மான் போன்று அழகியவளே, நீ நேற்று நாளை உங்களை நானே வந்து எழுப்புகிறேன் என்று கூறிவிட்டு வெட்கமே இல்லாமல் இன்று எங்கு போய்விட்டாய்? இன்னுமா பொழுது புலரவில்லை? வானுலகும் பூமியும் பிற எல்லாமும் அரிதற்கு அரியா பெருமான் தானே வந்து கருணையோடு நோக்கி நம்மை ஆட்கொண்டு
அவருடைய
அருளுகிறான். அவனுடைய வானென நெடிய கழலடிகளை பாடி வந்த எமக்கு பதில் சொல். உடல் உருக தொழாது இருக்கின்றாய், இது உனக்குதான் பொருந்தும். எங்களுக்கும் ஏனைய எல்லாருக்கும் ஒரு தலைவனான சிவபெருமானை பாடு. நென்னலை நேற்று தலையளித்து கருணை கூற நோக்குதல்.
கருணை கூற நேர்ந்தது.
என்னம்மா நேற்று என்ன சொன்ன? உன்னை எழுப்பி பாட வைக்க கூட்டின்னு போனோம். நேற்று என்ன சொன்ன? நாளைக்கு இன்றைக்கி வந்து எழுப்பிட்டீங்க, நாளைக்கு நானே வந்து உங்களை எழுப்புறேன்னு சொன்னேன். இன்றைக்கி நீ போன வழியே தெரியலையம்மா, என்ன தான் பண்ணுற, உள்ளே படுத்துன்னு தூங்குறியம்மா, இவ்வளோதானா நீ சொல்கிறதெல்லாம், உனக்கு வெட்கமாகவே இல்லையா இப்படி பண்ணுறியே அப்படின்னு சொல்லிட்டு, வாமா நம்ம போய் அந்த வானுலகும் பூமியும் பிற எல்லாமும் அரிதற்கு அரிய பெருமான், அந்த பெருமானை பாடலாம். தானே வந்து கருணையோடு நோக்கி நம்மை ஆட்கொண்டு அருளுகிறான். நம்மளுக்கெல்லாம் இப்படியாக அந்த கருணையை கொடுக்குறான். அவனுடைய வானென நெடிய கழலடிகளை பாடி வந்த எமக்கு பதில் சொல். நாங்கள் போய் அங்கே அவருக்கு பாடி நிற்போம், உனக்கு முன்ன வந்து இங்கே கூப்பிட்டுன்னுக்குறோம், இதுக்கு பதில் சொல்லுமா, எழுந்து வாமான்னுட்டு கூப்பிட்றாங்க. அருமையான பாடல். இப்போ நம்ம மறுபடியும் பாடுவோம்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். மானே நீ நன்னலை நாளை வந்துங்களை நானே எழுப்புவன் என்றலும் நாணாமே போன திசை பகராய் எண்ணம் புலந்தென்றோ வானே நிலனே பிறவே அறிவறியான் தானே வந்தெம்மை தலையளித்தாட்கொண்டருளும் வான்வார்கழல் பாடி வந்தோர்க்குன் வாய் திறவாய் ஊனே உருகாய் உனக்கே உறும் எமக்கும் ஏனோர்க்கும் தங்கோனை பாடேலோர் எம்பாவாய். ஏனோர்க்கும் தங்கோனை பாடேலோர் எம்பாவாய். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
தொழுதடியார் துன்பம்
இந்த திருவெம்பாவையை அனைவரும் பாடி, இங்கே கோயிலுக்கு போகலன்னா கூட வீட்டில் விளக்கேற்றி வச்சு பாடுங்க. இறைவனை நினச்சி பூஜை பண்ணுங்க. சிவபெருமானுக்கு நீங்கள் இதை செய்யறத மகிழ்ந்து அப்புறம் உங்களை மேலே மேலே ப்ரமோஷன் கொடுத்துக்கிட்டே இருப்பார். ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாய. நல்லதே நடக்கும்.
நல்லதே நடக்கும். எங்கும் இறையருள் பெருகட்டும்.
எங்கும் இறையருள்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.